இது நம்முடைய கர்த்தருடைய பிறந்த நாள் அல்ல, அவர் பிறந்த நேரமும் அல்ல. இப்பொழுது நீங்கள் உங்களுடைய பூகோள அமைப்பின்படி நோக்கி பார்ப்பீர்களேயானால் யூதேயா ஏறக்குறைய பூமத்திய ரேகைக்கு மேலாக இது உள்ளது. ஆகையால் யூதேயாவில் அங்கே மலைகள் இருக்கும் என்றும் அங்கே பனி இருக்கும் என்றும் நாம் கண்டறிகிறோம். என்னே இங்குள்ளதைக் காட்டிலும் அங்கே பனி அதிகமாயிருக்கும். எனவே மேய்ப்பர்களால் அந்த நேரத்தில் மலையின் மேல் தங்களுடைய ஆடுகளை மேய்த்து காத்துக் கொண்டிருந்திருக்க முடியாது.
And another thing, it'd be contrary to all nature, see. Lambs and so forth are spring born. Not this time of year. Lambs are not born now. The ewes don't lamb now. And he was a Lamb of God, you see. So there, he was born along, and they claim along April, something like that.
மற்றொரு காரியம், அவர் அது எல்லா இயற்கைக்கும் மாறுபட்டதாயிருக்கும். புரிகிறதா? ஆட்டுக்குட்டிகள் வசந்த காலத்திலேயே பிறக்கிறதே அல்லாமல் வருடத்தின் இந்த நேரத்தில் அல்ல. ஆட்டுக்குட்டிகள் இப்பொழுது பிறப்பதில்லை. பெண் செம்மறியாடுகள் இப்பொழுது குட்டிகளை ஈணுகிறதில்லை. அவர் தேவாட்டுக்குட்டியாயிருந்தார். நீங்கள் பாருங்கள். ஆகையால் அவர்கள் ஏப்ரல் மாதத்தின் மத்தியில், ஏப்ரலில் ஏதோ ஒரு நேரத்தில், அதை போன்ற ஒரு நேரத்தில் அவர் பிறந்தார் என்று அவர்கள் உரிமை கோருகின்றனர்.
But this being the 25th of December, why make it their birthday? This is the sun god's birthday. See, the Roman Balaam, the sun god. See, and the sun is just exactly halfway around now. And from the 20th until the 25th is when the Roman circus was in celebration of the sun god's birthday.
ஆனால் இந்த டிசம்பர் 25ஆம் நாள் ஏன் இது பிறந்த நாளாக்கப்பட்டுக் கொண்டு வருகிறது? இதுவோ சூரிய தேவனுடைய பிறந்த நாளாகும். புரிகின்றதா? ரோம பாகால் சூரிய தேவன். பார்த்தீர்களா? சூரியன் இப்பொழுது சரியாக சுற்றுவது குறுகிய பொழுதே ஆகும். 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை சூரிய தேவனுடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் ரோம வட்ட அரங்கு கூடத்தில் நடைபெறும் வேடிக்கையான விளையாட்டு காட்சிகள் நடைபெற்று வந்தன.
And so they said, well, now to please the both Christian and pagan, we'll make instead of sun god, the Son of God and the Sun God together. So we'll put it all together and make it the same birthday and make it on the 25th.
ஆகையால் அவர்கள், நல்லது, இப்பொழுது நாம் சூரிய தேவன் என்பதற்கு பதிலாக தேவகுமாரனையும் சூரிய தேவனையும் ஒன்றுபடுத்தி கிறிஸ்தவர்களையும் அஞ்ஞானிகளையும் ஒன்றுபடுத்துவது பிரீதியாயிருக்கும். எனவே நாம் அதை ஒன்று சேர்த்து அதை ஒரே பிறந்த நாளாக்கி அதை 25ஆம் தேதியிலே ஏற்படுத்தி விடுவோம் என்றனர்.
So it seemed to please the pagan, and the nominal church then of the first church of Rome was just all right with them, so they didn't care. So they made it both Sun God and Son of God's birthday.
ஆகையால் அது அப்பொழுது முதலாம் ரோம சபையில் இருந்த அஞ்ஞானிகளுக்கும் பெயரளவிலான சபைக்கும் பிரீதியாயிருப்பது போன்றே தென்பட்டது.
அப்படியே இருந்து அது அவர்களுக்கு சரியாயிருந்தது. ஆகையால் அவர்கள் கவலை கொள்ளவில்லை. எனவே அவர்கள் சூரிய தேவனுடைய பிறந்த நாளையும் தேவகுமாரனுடைய பிறந்த நாளையும் இரண்டையும் ஒன்றாக்கினர்.